எஸ்.வி சேகர் இன்னும் ஒரு ஆதிக்க மனோநிலையிலிருந்து தமிழ்நாட்டை பார்க்கிறார். விடுதலை சிறுத்தைகள் எங்கேயுமே ரஜினிகாந்த் அவர்களை அரசியலுக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கவில்லை. அவர் நாட்டை ஆள வேண்டுமா வீட்டுக்கு போக வேண்டுமா என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தீர்மானிக்கட்டும். ஒரே நாளில் கட்சி தொடங்கி விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவராகிவிட்டார்.
அண்மையில் தொலைக்காட்சி விவாதங்களில் நடந்த ஒரு கருத்துக்கு எஸ்.வி சேகர் தனது கருத்தை வலுவாக சொல்லியிருக்கிறார். அந்த கருத்து மீதான உங்களுடைய பார்வை?
எஸ்.வி சேகரனுடைய வாதம் மிக அபத்தமானது. எஸ்.வி சேகர் இன்னும் ஒரு ஆதிக்க மனோநிலையிலிருந்து தமிழ்நாட்டை பார்க்கிறார், தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை பார்க்கிறார். அவர் அன்றைக்கு நடந்த விவாதத்தை உண்மையிலேயே பார்த்துவிட்டுத்தான் பேசுகிறாரா அல்லது பார்த்த பிறகும் கூட தன்னுடைய சித்தாந்த பின்புலத்திலிருந்து முடிவை அறிவிக்கிறாரா என்கிற கேள்விதான் நமக்கு வருகிறது. ஏனென்றால் அன்றைய விவாதம் மிக தெளிவாக நடந்தது. அதில் எந்த இடத்திலும் எந்த ஒரு சமூகத்தையும் இழிவுபடுத்தி மதிமாறன் பேசவில்லை. முஸ்லீம் என்றால் முஸ்லீம் என்று சொல்லுகிறோம், கிறித்தவர் என்றால் கிறித்தவர் என்று சொல்லுகிறோம், பொது இடங்களிலும் சொல்லுகிறோம், அவர்களும் சொல்லுகிறார்கள். இந்துக்கள் என்று சொல்லுகிறோம், ஒவ்வொரு சாதியையும் பேர் சொல்லி சொல்லுகிறோம், தலித் என்று சொல்லுகிறோம். இப்படி சமூகங்களை அடையாளப்படுத்துவதற்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அடையாள சொல் இருப்பது போல பார்ப்பனர்களை அடையாளப்படுத்துவதற்கு பார்ப்பனர்கள் என்கிற சொல் இருக்கிறது தமிழில். அதை மதிமாறன் சொன்னார். பார்ப்பனர், பார்ப்பனர் அல்லாதவர் என்கிற இந்த சித்தாந்தம்தான் இதற்கு காரணம் என்று சொல்ல வந்தார். அப்படி சொன்ன உடனேயே நீ பார்ப்பனர்களை இழிவுபடுத்தி விட்டாய், சாதியை சொல்லி எங்களை திட்டி விட்டாய் என்கிற அளவில் அதை திருப்பி உடனே தன்னுடைய பூநூலை எடுத்து காட்டுவதற்கு முனைந்து நான் பார்ப்பனர் தான் என்று சொல்ல வந்தது. அந்த இடத்தில் அந்த பிரச்சனை சாதியாக திருப்பியது நாராயணன் அவர்கள். இதை அப்படியே ஒதுக்கிவிட்டு நாராயணன் சாதியை இழுக்கவில்லை, நாராயணன் சாதியை பற்றி பேசவில்லை, நாராயணன் எந்த மதத்தையும் பற்றி பேசவில்லை, மதிமாறன் தான் சாதியை இழுத்தார் என்று மதிமாறன் மீது மொத்த பழியையும் போட்டு திசை திருப்பி இந்த பிரச்சனையை ஒரு எதேச்சதிகாரத்தோடு அணுகக்கூடிய நிலையில் எஸ்.வி சேகரனுடைய பார்வைகள் இருந்தது. அவர் கூர்ந்து கவனித்தால் தெரியும், அந்த விவாதத்தில் கூட பல இடங்களில் இஸ்லாமிய அடிப்படைவாதம், முஸ்லீம் வெறியர்கள், முஸ்லீம் தீவிரவாதிகள் என்று பல முறை நாராயணன் பேசினார். இது மதத்தின் அடிப்படையில் ஒரு சமூகத்தை குறிவைத்து தாக்கியதா இல்லையா? எத்தனையோ விவாதங்களில் பாரதிய ஜனதாவை சார்ந்தவர்கள் முஸ்லீம்களை தீவிரவாதிகள் என்று சொல்லுகிறார்கள், முஸ்லீம் தீவிரவாதம் என்று தீவிரவாதத்தையும் ஒரு மதத்தையும் சேர்த்தே சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் இதெல்லாம் அந்த சமூகத்தை இழிவுபடுத்துவதாகாதா? அப்படி எந்த இடத்திலும் மதிமாறன் பார்ப்பன ரவுடிசம் என்றோ பார்ப்பன தீவிரவாதம் என்றோ ஒரு சொல்லை சொல்லவில்லை. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை காயப்படுத்தக்கூடிய சொல்லை சொல்லவில்லை. பார்ப்பனர் என்று மட்டும்தான் சொன்னார். அதனோடு எந்த இழிவுபடுத்தக்கூடிய சொல்லையும் அவர் சேர்த்து சொல்லவில்லை. ஒரு சமூகத்தை சொல்லுவதற்கு முன் வந்தார், அவ்வளவுதான். அதை சொல்லுவதற்கு முன் வந்ததற்கே இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் நடக்கிறது. அந்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கே ஃபோனை போட்டு இவரையெல்லாம் இனி கூப்பிடாதீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவருக்கே தொலைபேசி செய்து உங்கள் ஆட்களை அந்த கூட்டத்துக்கு அனுப்பாதீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு துணிச்சல் வந்திருக்கிறது. அப்படி சொல்லியது மட்டுமல்ல, நான் இப்படியெல்லாம் சொன்னேன் என்று அறிவிக்கிற அளவுக்கு, அவர்கள் அப்படி பேசியிருந்தாலும் கூட அவரிடம் பேசியவரை நெருக்கடிக்கு உள்ளாக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு ஒரு துணிச்சல் வந்திருக்கிறது என்பது மிகப்பெரிய நமக்கு அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் இதையெல்லாம் தமிழ் சமூகம் எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். தமிழ் சமூகத்தில் இன்றைக்கு ஒரு நெருக்கடி வந்திருக்கிறது. அது எஸ்.வி. சேகரனுடைய வீடியோ உணர்த்துகிறது. அவர் என்ன சொல்கிறார் என்றால், சாதியும் மதமும் தவிர்க்க முடியாதவை, சாதியும் மதமும் நமக்கு கண் போன்றவை, அம்மா அப்பா போன்றவை என்றெல்லாம் சொல்லுகிறார். அவருக்கு இருந்துவிட்டு போகிறது. அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிற சித்தாந்தம் என்னை பாதிக்கிறது என்பதனால் நான் பேசுகிறேன், அவ்வளவுதான். நீங்கள் உங்களுடைய அடையாளத்தை உயர்த்தி பிடிக்கும் போது மற்றவர்கள் உடைய நிலை என்ன என்பதை பார்க்க சொல்லுகிறோம். அதுதான் அங்கே நம்முடைய ஒரு விளக்கம். நீங்கள் உங்கள் அடையாளத்தை நான் உயர்ந்தவன் என்று சொல்லும்போது நாங்கள் உயர்வு தாழ்வு இல்லை, பிறப்பின் அடிப்படையில் எல்லா மனிதரும் சமம் என்று சொல்லுகிறோம். நீங்கள் ஆதிக்கம் பேசுகிறீர்கள், நாங்கள் சமத்துவம் பேசுகிறோம். இங்கு ஆதிக்கம் பேசுபவன் குற்றவாளியா, சமத்துவம் பேசுபவன் குற்றவாளியா? நான் உன்னிலிருந்து உயர்ந்தவன் என்று சொல்பவன் தான் இந்த மக்களிலிருந்து அந்நியப்பட்டவன். எல்லோரும் சமம் என்று சொல்பவன் இந்த மக்களோடு எல்லோரையும் மதிக்கக்கூடியவன். ஆக மதிமாறன் எல்லோரும் சமம் என்கிறார். மதிமாறன் பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு இல்லை என்கிறார். எஸ்.வி. சேகர் நான் உங்களிலிருந்து உயர்ந்தவன் என்று நூலை எடுத்து காட்டுகிறார். இதில் யார் தப்பு செய்கிறார்? யார் இதில் இந்த சமூகத்தை பிரிக்கிறார் சாதியின் அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில்? எனவே நீங்கள் உங்களுடைய சித்தாந்தத்தில் உறுதியாக இருந்து இந்த மக்களை அந்நியமாக பார்க்கிறீர்கள். மதிமாறன் எல்லா மக்களும் சமம் என்கிறார். அந்த அடிப்படையில் மதிமாறனுடைய நிலைப்பாடு தான் சரியானது.
இங்கே தமிழகத்தில் பார்க்கும்போது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட மறைவுக்கு பின்னாடி அதிமுகவோட துணை பொதுச் செயலாளராக டிடிவி தினகரன் தேர்வு, சசிகலாவின் தேர்வு, அதற்கு அடுத்தபடியாக இவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆட்சியை நிர்வாகத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பு அதிமுகவுக்கு இருக்குது. இந்த நேரத்தில் தமிழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் பேரம் பேசப்பட்டதாக கூறப்பட்ட புகார், அதையடுத்து குட்கா ஸ்கேம், இந்த தமிழக ஆட்சி முறையை எப்படி பார்க்க?
தமிழகத்தை இன்றைக்கு அதிமுக ஆள்கிறது என்று சொன்னால் நாம் அறியாமையில் இருக்கிறோம் என்று பொருள். அதிமுக ஆளவில்லை, இன்றைக்கு பாரதிய ஜனதா தான் ஆளுகிறது. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களே வெளிப்படையாக அதை ஒப்புக்கொள்கிறார்கள், அதை அறிவிக்கிறார்கள். ஆமாம், நாங்கள் தான் நடத்துகிறோம், அதில் என்ன தவறு என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். அதற்கு மறுப்பு சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கிற அதிமுக காரர்களும் அதை மறுப்பதில்லை. ஆமாம், நாங்கள் மத்திய அரசோடு இணங்கித்தான் இருக்கிறோம், என்று சொல்கிறார்கள். அதை செயல்படுத்தவும் செய்கிறார்கள். மத்திய அரசினுடைய சாதனை மலரை அதிமுக அரசு வெளியிடுகிறது. RSS பேரணிக்கு இத்தனை நாளும் இங்கே அனுமதி இல்லை. ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த காலத்தில் அனுமதி வழங்கப்படவில்லை. இன்றைக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. எல்லாவற்றையும் பார்க்கிறோம். ஜெயலலிதா அவர்கள் எதிர்த்த, அவர் உயிர் மூச்சு உள்ளவரை எதில் உறுதியாக நின்று எதையெல்லாம் எதிர்த்தாரோ அதெல்லாம் இன்றைக்கு சட்டமாகிவிட்டது. இன்றைக்கு நீட் தேர்வு வந்துவிட்டது, GST ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, உணவு பாதுகாப்பு சட்டத்தில் கையெழுத்து போடப்பட்டு விட்டது, உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போடப்பட்டு விட்டது. அனைத்திலும் இன்றைக்கு ஜெயலலிதா அவர்கள் எதை எதிர்த்தார்களோ, இவர்களுடைய அம்மா இவருடைய ஆன்மா என்றெல்லாம் யாரை சொல்லுகிறார்களோ அவர்கள் உயிர் மூச்சுள்ளவரை எதிர்த்த அத்தனை விஷயங்களிலும் அந்த கட்சியை இன்றைக்கு கையெழுத்து போடுகிறது என்றால் இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம், ஜெயலலிதா அவர்கள் முழுக்க முழுக்க திராவிட இயக்கவாதி அல்ல, முழுக்க முழுக்க இந்த இந்துத்துவ அமைப்புக்கு எதிரானவர் அல்ல. அப்படிப்பட்டவராக இருந்தபோதும் கூட அவர் மாநில நலன் என்கிற அடிப்படையில் பல்வேறு விஷயங்களில் முரண்பட்டார் மத்திய அரசோடு. இன்றைக்கு அப்படிப்பட்டவர் முரண்பட்ட விஷயத்தை கூட இவர்கள் உடன்பட்டு விட்டார்கள். அதுதான் இதில் பெரிய ஒரு வேதனை. எனவே இந்த அரசு என்பது முழுக்க முழுக்க பிஜேபியினுடைய அரசு தான். ஏன் இவர்கள் இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். இதையும் நாம் சொல்ல வேண்டியதில்லை. அமைச்சராக இருக்கக்கூடியவர், அதிமுகவினுடைய பொருளாளராக இருக்கக்கூடியவர் திண்டுக்கல் சீனிவாசன், அவர் வெளிப்படையாக ஒப்புக்கொள்கிறார், அம்மா இருந்தவரை எதிர்த்தார், உண்மைதான், அவருக்கு துணிச்சல் இருந்தது, அந்த துணிச்சல் எங்களிடம் இல்லை, அதனால் நாங்கள் பிஜேபிக்கு பணிந்து போகிறோம் என்று ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இதைவிட வேறு என்ன வேண்டும்? இதைவிட வேறு என்ன வெளிப்படையான அறிவிப்பு வேண்டும்? எனவே அவர்களே ஒப்புக்கொண்டு விட்டார்கள். அவர்கள் பயந்துதான் பணிந்துதான் பிஜேபிக்கு போகிறார்கள். அப்போ பணிந்து போக வேண்டிய, பயந்து போக வேண்டிய நிலை ஏன் வருகிறது? ஒரு அமைச்சரை இப்படி சொல்ல வேண்டிய நிலை ஏன் வருகிறது என்றால் பிஜேபி மிரட்டுகிறது என்று அர்த்தம். மிரட்டலுக்குத்தானே பணிவார்கள், மிரட்டலுக்குத்தானே அஞ்சுவார்கள். அஞ்சுகிறோம், பயப்படுகிறோம், பணிந்து போகிறோம் என்று ஒரு அமைச்சர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார் என்றால் பிஜேபி மிரட்டுகிறது என்று பொருள். எனவே பிஜேபி எதை வைத்து மிரட்டுகிறது என்றால் இவர்களெல்லாம் ஊழல்களில் சிக்கியிருக்கிறார்கள், முறைகேடுகளை செய்திருக்கிறார்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வழக்கில் சிக்கக்கூடிய அளவுக்கு முறைகேட்டை செய்து வைத்திருக்கிறார்கள். அதை காரணம் காட்டி நாங்கள் நடவடிக்கை எடுத்து விடுவோம், நாங்கள் ரெய்டு நடத்தி விடுவோம், நாங்கள் சோதனை செய்து விடுவோம், நீங்கள் வழக்குக்கு அலைய வேண்டி வரும், உங்களுடைய பதவி போய்விடும் என்று ஒவ்வொருவரையும் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களை, ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களை மிரட்டி மிரட்டி பிஜேபி தன்னுடைய செயல் திட்டங்களை நிறைவேற்றுகிறது. இதையும் அவர்களே ஒப்புக்கொள்கிறார்கள். எனவே இந்த மிரட்டலுக்கு பயந்து இங்கே நடக்கக்கூடிய இந்த அலங்கோலம் எல்லாம் தமிழ்நாட்டை காவு கொடுத்து விட்டது. அதுதான் இங்கே பிரச்சனை. இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் எதிர்க்கிற அத்தனை அம்சங்களிலும் இந்த அதிமுக அரசு மத்திய அரசோடு உடன்பட்டு போகிறது. கதிராமங்கலத்தில் பார்க்கிறோம். ஏற்கனவே நம்முடைய நெடுவாசலில் பார்த்தோம், கூடங்குளத்தில் பார்த்தோம். மக்கள் போராட்டத்திற்கு மதிப்பு கொடுத்து, மக்களுடைய கருத்துக்கு மதிப்பு கொடுத்து நாங்கள் ஆட்சி செய்வோம் என்று சொல்லுகிறார்கள். போராட்ட குழுவை சந்திக்கும் போது முதலமைச்சர் சொல்லுகிறார், மக்களுடைய விருப்பம் எதுவோ அதுதான் அரசின் விருப்பம், மக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக இந்த திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று ஒரு பக்கம் சொல்லிவிட்டு மக்கள் விருப்பத்திற்கு மாறாக அந்த திட்டத்தில் போய் கையெழுத்து போடுகிறார்கள், அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த அனுமதிக்கிறார்கள், அதை எதிர்த்து போராடிய மக்களை ஒடுக்குகிறார்கள், காவல்துறையை விட்டு அடிக்கிறார்கள். இதெல்லாம் இங்கே நடக்கிறது. ஆக முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய எண்ணப்போக்கு எதுவோ அதையே களத்தில் பிரதிபலிக்கக்கூடிய அரசாக இந்த மாநில அரசு மாறிவிட்டது. இது தமிழ்நாட்டை மிகப்பெரிய அளவுக்கு வஞ்சிக்கப் போகிறது. காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படவில்லை. தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார பிரச்சனைகளுக்கு எதிராக நிலைப்பாடு எடுக்கக்கூடிய மத்திய அரசினுடைய வேட்பாளரை தமிழ்நாட்டினுடைய அதிமுக அணி ஆதரிக்கிறது, எல்லா அணியும் ஆதரிக்கிறது. எதையாவது ஒரு கோரிக்கையின் அடிப்படையில், ஒரு நிபந்தனையின் அடிப்படையில் கூட ஆதரிக்கவில்லை. அப்படியே வெளிப்படையாக எந்த நிபந்தனையும் இன்றி ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு பார்க்கிறோம். நீங்கள் காவிரி மேலாண்மை வாரியம் அமையுங்கள், தமிழ்நாட்டிற்கு இத்தனை கோரிக்கைகள் வைத்திருக்கிறோம், தமிழ்நாட்டிற்கு நிதி கேட்டிருக்கிறோம், வறட்சி நிதி கேட்டிருக்கிறோம், எதையுமே நீங்கள் முறையாக ஒதுக்கவில்லை, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கவில்லை, இதையெல்லாம் நிறைவேற்றி தந்தால் ஆதரவு என்கிற அளவில் கூட இவர்கள் ஒன்றும் சொல்லவில்லை. ஆக தமிழ்நாட்டு நலனையே பற்றி கவலைப்படாமல் இந்தியாவினுடைய மூன்றாவது நாடாளுமன்ற பெரிய கட்சி இன்றைக்கு அப்படியே சரணடைந்து கிடக்கிறது. தமிழ்நாட்டிற்கு இவர்களால் எந்த முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து சேர்க்கவும் முடியாது, எந்த திட்டத்திலும் வெற்றி பெறவும் முடியாது.
குறிப்பாக ஜெயலலிதாவுடைய மறைவிற்கு பிறகு சில விஷயங்கள் எல்லாம் தமிழகத்தில் பேசுபொருளானது. அந்த விஷயத்தில் முக்கியமான ஒன்று, ரஜினிகாந்த் தனது ரசிகர்களை சந்தித்தது, அவர் அரசியலுக்கு வருவது போன்ற ஒரு பேச்சை வெளிப்படுத்தியது. இந்த விஷயத்தில் ஒரு சில கட்சிகள், குறிப்பாக நாம் தமிழர் கட்சி, தமிழர் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் அப்படின்ற ஒரு கொள்கை முழக்கத்தோட ரஜினிகாந்தை தொடர்ந்து எதிர்த்தாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர வேண்டும், அதையும் தாண்டி கருணாநிதி ஆக்டிவான பாலிடிக்ஸில் இல்லை, ஜெயலலிதா இப்போ நம்ம கூடவே இல்லை அப்படின்ற நேரத்தில் இந்த இருவர் ஏற்படுத்தி இருக்கிற வெற்றிடத்தையும் ரஜினிகாந்த் வந்தால் நிரப்புவார் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அதே நேரத்தில் பிரதமர் மோடியை தொடர்ந்து விமர்சிக்கிறீங்க, பாஜகவோட சித்தாந்தங்கள் ஆர்எஸ்எஸோட சித்தாந்தங்கள் தான் பாஜக ஆட்சி அப்படின்னு விமர்சிக்கிறீங்க. இதே ரஜினிகாந்த் டிமானிட்டைசேஷன் பண்ண கொஞ்ச நேரத்தில் தனது ட்விட்டர் பக்கத்தில் புதிய இந்தியா பிறந்து விட்டது அப்படின்னு கருத்து தெரிவிக்கிறார். ஜிஎஸ்டிக்கு எதிராக தமிழ்நாட்டில் உள்ள வணிகர்கள் தொடங்கி எல்லாரும் போராட்டம் அந்த ஜிஎஸ்டி எதிர்க்கிற நேரத்தில் இவர் தனது கேளிக்கை வரியை மட்டும் குறைத்தால் போதும், மாநில அரசுக்கு தான் கோரிக்கை வைக்கிறார். தனது ட்விட்டர் பக்கத்தில் கருத்து தெரிவித்த ரஜினிகாந்த் தொடர்ந்து பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து வருகிறார் அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகளுக்கு தெரியலையா? அவரோட அரசியலை ஏன் அவ்வளவு வரவேற்கிறீர்கள்?
அடிப்படையில் இது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதனுடைய வெளிப்பாடு உங்களுடைய கேள்வி. விடுதலை சிறுத்தைகள் எங்கேயுமே ரஜினிகாந்த் அவர்களை அரசியலுக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கவில்லை. ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரப்போகிறார் என்று ஊடகங்கள் நீங்கள் பேசுகிறீர்கள். அந்த அடிப்படையில் எங்களுடைய தலைவரிடம் போய் ரஜினி அரசியலுக்கு வரப்போகிறாராமே, உங்கள் கருத்து என்ன என்று கேட்கிறீர்கள். ஒரு அரசியல் தலைவர் அதற்கு பதில் சொல்லியிருக்கிறார் நாகரிகமாக. ரஜினி வந்தால் வரவேற்போம் என்று சொல்லியிருக்கிறார். அவர் கட்சி தொடங்குகிறாரா இல்லையா என்பது கூட தெரியவில்லை. அப்படி தொடங்கினால் உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்கிற பொழுது தொடங்கினால் வரவேற்போம் என்று சொல்லுகிறோம், அவ்வளவுதான். வந்தால் வரவேற்போம். அது ரஜினி மட்டும்தானா என்று கேட்டால் ரஜினி மட்டுமல்ல, யார் கட்சி தொடங்கினாலும் வரவேற்போம். வரவேற்க வேண்டியது ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு ஜனநாயக அணுகுமுறை, ஒரு ஜனநாயக பண்பு என்கிற அடிப்படையில் தான் நாம் அதை வரவேற்கிறோம் என்று சொல்கிறோமே தவிர, ரஜினி பாரதிய ஜனதாவோடு வருவார் அல்லது பாரதிய ஜனதாவிலே சேருவார் அப்படி என்றால் வரவேற்பீர்களா என்று கேட்டால் அந்த நிலை வரும்போது நாங்கள் எதிர்ப்போம் என்றும் சொல்லிவிட்டோம். ஆக எங்களுடைய நிலைப்பாடு தெளிவாக இருக்கிறது. நாங்கள் வரவேற்போம் என்று சொன்னது ரஜினி எப்படி வேண்டுமானாலும் வருவார், அதை வரவேற்போம் என்றல்ல. ரஜினி கட்சி தொடங்கினால், அவர் அரசியலுக்கு வந்தால் வரவேற்பீர்களா என்றால் கட்சி தொடங்குவதை வரவேற்கிறோம், அரசியலுக்கு வருவதை வரவேற்கிறோம். ஆனால் அவர் வருவது எப்படி என்பது வந்த பிறகுதான் தெரியும். வந்த பிறகு எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் தெரிவிப்போம். அது அவருடைய சிந்தனையிலிருந்து, அவருடைய செயல்பாட்டிலிருந்து தான் அதை நாம் கணிக்க முடியும். இதில் இன்னும் தெளிவாக வருவதற்கு முன்னாலே ஒரு நிலைப்பாட்டை தெளிவுபடுத்திட்டோம். அவர் பாரதிய ஜனதாவோடு போகக்கூடாது, பாரதிய ஜனதாவில் கூட்டணி வைக்கக்கூடாது, அப்படி வைத்தால் எதிர்ப்போம் என்றும் சொல்லிவிட்டோம். எனவே எங்களுடைய நிலைப்பாடு தெளிவாகத்தான் இருக்கிறது. நாம் தமிழர் எடுத்திருக்கிற நிலைப்பாடு என்பது அது வேறு. அவர்கள் அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் இயக்கம் கட்டியிருக்கிறார்கள். நாங்கள் அப்படிப்பட்ட சித்தாந்தத்தின் அடிப்படையில் செயல்படுகிற இயக்கம் அல்ல. நாங்கள் இன்னும் சொல்லப்போனால் சிறுபான்மையினர் என்கிற அந்த தளத்தில் நின்று சிந்திக்கக்கூடிய ஒரு கட்சி. எந்த சிறுபான்மையினாக இருந்தாலும், மொழி சிறுபான்மை, மத சிறுபான்மை, இனச்சிறுபான்மை, இந்த சிறுபான்மையினரின் நியாயத்தை உரக்க பேசுகிற ஒரு இயக்கம். நாங்கள் இஸ்லாமியர்களை ஆதரிக்கிறோம், கிறிஸ்தவர்களை ஆதரிக்கிறோம் என்றால் சிறுபான்மையினர் என்ற அடிப்படையில் ஆதரிக்கிறோம், மதத்தின் அடிப்படையில் ஆதரிக்கவில்லை. அவர்கள் இந்த நாட்டில் சிறுபான்மையின மக்களாக இருக்கிறார்கள். அந்த மத சிறுபான்மை மொழி சிறுபான்மைக்கும் பொருந்தும், இனச்சிறுபான்மைக்கும் பொருந்தும். எந்த ஒரு நாட்டிலும் சிறுபான்மையின மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், பெரும்பான்மை அவர்களை எந்த விதத்திலும் நசுக்கிவிடக்கூடாது என்கிற பார்வை உள்ளவர்கள். எனவே இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் வந்து பிழைத்து கொண்டிருக்கிற, வாழ்ந்து கொண்டிருக்கிற சிறுபான்மையின மக்கள், அவர்கள் மொழி சிறுபான்மையினாக இருக்கலாம், இன சிறுபான்மையினாக இருக்கலாம், அவர்கள் மத சிறுபான்மையாக இருக்கலாம், அவர்களின் பக்கம் நின்று பேசுவது என்பது விடுதலை சிறுத்தைகளுடைய பார்வை. எனவே அதிலிருந்து ஒருவர் வருவதை அந்த காரணத்தை காட்டி நிராகரிப்பது, அந்த காரணத்தை காட்டி அவருக்கு எதிரான கருத்தை பரப்புவது என்பதில் விடுதலை சிறுத்தைகளுக்கு உடன்பாடில்லை. எனவே ரஜினி ஒரு மொழி சிறுபான்மையினர் என்பதற்காக இங்கே கட்சி தொடங்கக்கூடாது என்று சொல்லக்கூடாது என்று சொல்லுகிறோம்.
அவர் வந்தால் அவர் நாட்டை ஆள வேண்டுமா, வீட்டுக்கு போக வேண்டுமா என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தீர்மானிக்கட்டும். முன்முடிவாக நாமே அதை அறிவிப்பது அது ஒரு இனவாதத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். எனவே அந்த வாதம் நமக்கு தேவையில்லை. அவருக்கு எதிரான கருத்தை மக்களிடம் சொல்லுவோம். அவர் இப்படி வந்து தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யவில்லை, தமிழ்நாட்டினுடைய முக்கிய பிரச்சனைகளில் குரல் கொடுக்காமல் மௌனம் காத்திருக்கிறார், இப்படிப்பட்டவரையா நீங்கள் ஆட்சியில் அமர வைக்கப் போகிறீர்கள் என்று மக்களிடம் சொல்லுங்கள். அது ஜனநாயக அணுகுமுறை. அதை விடுதலை சிறுத்தைகள் ரஜினி அரசியலுக்கு வந்தால் அவர் வைக்கக்கூடிய கருத்திலிருந்து நாங்கள் சொல்லுவோம். அவர் இந்த தமிழ்நாட்டிற்கு எதிராக பிஜேபியோடு உடன்பட்டால், தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரத்திற்கு எதிராக பேசினால், தமிழ்நாட்டினுடைய சிக்கல்களை எல்லாம் அப்படியே மௌனமாக பார்த்து கொண்டு அரசியல் கட்சி நடத்தினால் எதிர்க்கக்கூடிய முதல் இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் தான் இருக்க போகிறது. எனவே எங்களுடைய நிலைப்பாடு தெளிவாக இருக்கிறது. இதை போட்டு குழப்பிக் கொள்வது ஊடகங்கள். அவர் வந்தால் கருணாநிதி ஜெயலலிதா இடத்தை நிரப்புவார் என்று சொல்லியிருக்கிறீர்களே, அப்படி எங்கேயும் சொல்லவில்லை. அப்படி ஒரு இடத்தில் கூட எங்கள் தலைவர் பேசவில்லை. நிரப்பக்கூடும் என்று தன்னுடைய அனுமானத்தை சொல்லியிருக்கிறார், யூகத்தை சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் தமிழ்நாட்டினுடைய வரலாறு அப்படி இருக்கிறது. நாங்கள் 25 வருடம் கட்சி நடத்துகிறோம், ஒரு கிராமம் விடாமல் போயிருக்கிறோம். எங்கள் தலைவர் எல்லா இடமும் போய் கொடியேற்றி இருக்கிறார், எல்லா இடமும் கூட்டம் பேசியிருக்கிறார், எல்லா கிராமத்திலும் போய் போராடி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் 25 ஆண்டுகளாகியும் அதிகாரத்தை நோக்கி நகர முடியவில்லை. ஆனால் ஒரே நாளில் கட்சி தொடங்கி விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவராகிவிட்டார். இந்த அனுபவத்திலிருந்து சொல்லுகிறோம், ஒருவர் கட்சி நடத்தி இயக்கம் நடத்தி போராட்டம் நடத்தி மக்களிடம் போவதை விட சினிமாவிலிருந்து வந்தால் தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்பு கொடுப்பார்கள், கொடுத்திருக்கிறார்கள். அண்ணா சினிமாவிலிருந்து வந்தார், கலைஞர் சினிமாவிலிருந்து வந்தார், எம்ஜிஆர் சினிமாவிலிருந்து வந்தார், ஜெயலலிதா சினிமாவிலிருந்து வந்தார். அண்ணாவுக்கும் கலைஞருக்குமாவது மிகப்பெரிய இயக்க பின்புலம் இருந்தது, ஒரு பாரம்பரியம் இருந்தது, ஒரு சித்தாந்த பின்புலம் இருந்தது. ஆனால் அவை எதுவுமே இல்லாமல் சினிமாவிலிருந்து வந்துமே மட்டுமே வந்து ஜெயலலிதா அவர்களால், நம்முடைய விஜயகாந்த் அவர்களால் இந்த தமிழ்நாட்டில் ஆளுமை செலுத்தி இருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். எனவே அதனுடைய தொடர்ச்சியாக ரஜினி வந்தாலும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் தங்களுக்கு இருக்கிற சினிமா மோகத்தில் அவருக்கான இடத்தை கொடுப்பார்கள். அரசியலில் அவர் இந்த வசீகர தலைமைகள் இருந்த இடத்தில் போய் உட்காரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று இந்த களத்தை சொல்லியிருக்கிறோம். தமிழ்நாட்டினுடைய நிலவரத்தை சொல்லியிருக்கிறோமே தவிர அவர் ஜெயலலிதாவைப் போல, கருணாநிதியைப் போல, மற்ற தலைவர்களைப் போல களத்திலிருந்து வந்த தலைவர், அது போன்ற தலைவர் என்று ஒப்பிடவில்லை. கலைஞருக்கு நிகராக அந்த தளத்தில் ஒப்பிடவில்லை. இந்த தமிழ்நாட்டினுடைய அனுபவத்திலிருந்து சினிமாவிலிருந்து ஒருத்தர் வந்தால் என்ன நடக்கும் என்று சொல்லுகிறோம், அவ்வளவுதான்.
உங்களுடைய கேள்வியிலிருந்து, உங்களோட பதிலிருந்து எனக்கு ஒரு கேள்வி எழுது. அண்ணா தொடங்கி எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த், எதிர்க்கட்சி தலைவர் விஜயகாந்த் இவர்கள் வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கக்கூடிய பார்வை, இந்த சினிமா மீது கொண்டிருக்கக்கூடிய மோகம், இந்த சினிமாவிலிருந்து வந்தால் தமிழ்நாட்டை ஆள முடியும் அப்படின்ற நிலை தான் இன்னும் இருக்கா? இங்கே அறிவார்ந்த சமூகமாக தமிழ் சமூகம் மாறவே இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அறிவார்ந்த சமூகமாக மாறி இருந்தால் எங்களை போன்றவர்கள்லாம் போன வருடம் நடந்த தேர்தலில் ஏன் தோற்று போகிறோம்? தலைவர் திருமாவளவன் தோற்று போனார், நான் தோற்று போனேன், சுப உதயகுமார் தோற்று போனார், எத்தனையோ கள செயல்பாட்டாளர்கள் தோற்று போயிருக்கிறோம். கல்வியாளர் வசந்தி தேவியை ஜெயலலிதாவை எதிர்த்து வேட்பாளராக நிறுத்தினோம். ஜெயலலிதா 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார். மொத்த வாக்குகளே 5000 தான் வாங்குகிறார் வசந்தி தேவி. இதெல்லாம் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த அனுபவம் அல்ல, ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த அனுபவம் அல்ல. நீங்கள் சொல்லுகிற விழிப்புணர்வு அடைந்து விட்டார்கள், தமிழ் இளைஞர்கள் கொந்தளித்து வந்து விட்டார்கள் என்று சொல்லியிருக்கக்கூடிய இந்த காலத்தில் நடந்திருக்கிற அனுபவங்கள். ஆக கள அனுபவத்திலிருந்து தான் நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் கற்பனையை பேசவில்லை, ஒரு நடக்காத ஒன்றை நடக்கப் போகிறது என்று சொல்லவில்லை. கள அனுபவத்திலிருந்து 25 ஆண்டுகள் கட்சி நடத்தி ஊர் ஊராக பயணித்து இந்த மக்களை படித்து சொல்லுகிறோம். ஊடகங்கள் யாரை பேசுகிறார்கள்? சுப உதயகுமாரும் கட்சி தொடங்கினார் பச்சை தமிழகம் என்று போன ஆண்டு. ஊடகத்தில் ரஜினிக்கு கிடைத்த முக்கியத்துவம் சுப உதயகுமார் கிடைத்ததா? அவர் கள செயல்பாட்டாளர் தானே. அவர் இந்த மக்களுக்காக பேருந்திலும் ரயிலிலும் பயணம் செய்து சாதாரண உணவகங்களில் உண்டு சாதாரண உடையை உடுத்தி மக்களோடு பயணித்து மக்களுக்காக நிற்கிற ஒரு கள செயல்பாட்டாளர் தானே. அவர் தானே ஒரு அரசியல் கட்சியை தொடங்குகிறார், தொடங்கிவிட்டார் என்பது கூட செய்தியாகவில்லை. ஆனால் தொடங்கவே இன்னும் முடிவு செய்து விட்டாரா, தொடங்கி விட்டாரா, தொடங்க போகிறேன் என்று சொல்லிவிட்டாரா என்கிற எந்த அறிவிப்பும் ரஜினியிடமிருந்து வருவதற்கு முன்னாலே ரஜினி விவாதமாகிறார் அல்லவா? இதைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். ஆக தமிழ்நாட்டில் எது விவாத பொருளாகும், தமிழ்நாட்டு மக்களினுடைய பிரதான செய்தியாக எது முன்னிறுத்தப்படும் என்பதிலிருந்தே நாம் முடிவு செஞ்சிடலாம். அப்போ ரஜினி வந்தால் என்ன நடக்குங்கிறதுக்கு ரஜினி வர முன்னாடியே நடக்கக்கூடிய விஷயங்கள் சாட்சியாக இருக்குது. ரஜினி வருவதற்கு முன்னாலேயே என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ வந்தால் என்ன நடக்கும்? அவர் தான் மிக பிரதான கட்சியாக விவாதிக்கப்படுவார். அவருக்கு தான் ஊடகங்கள் மிகப்பெரிய வெளிச்சத்தை பாய்ச்சும். அந்த இடத்துல அவர் இருக்கிறார். அந்த யதார்த்தத்தை சொல்கிறோம். எனவே தமிழ்நாட்டு இளைஞர்கள் முழுவதும் விழிப்புணர்வு அடைந்து விட்டால் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி, வரவேற்க தயாராக இருக்கிறோம். அது எங்களுக்கு தானே நன்மை. தமிழ்நாட்டு மக்கள் ரஜினியை நிராகரிப்பார்கள்னா எங்களை ஆதரிப்பார்கள்னு அர்த்தம், எங்களை போன்றவர்களை ஆதரிப்பார்கள்னு அர்த்தம். அந்த நிலை எங்களுக்கு நல்லது தானே. நாங்கள் ஏன் அதை எதிர்க்க போகிறோம்? நாங்கள் ஏன் அது இல்லைன்னு சொல்ல போகிறோம்? அப்படி ஒன்று இருந்தால் மகிழ்ச்சி, அப்படி ஒன்று இல்லை என்பதுதான் நீங்கள் பிரச்சனையே.
இவ்வளவு நேரம் FX16 முன்வைத்த கேள்விகளுக்கு உங்களுடைய வெளிப்படையான பதில்களை தந்தமைக்கு நன்றி.